குறிச்சிப்பாடியில் கடலூர் தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூத்தி பதினாறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் குறிச்சிப்பாடியில் பேருந்து நிலையத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூத்தி பதினாறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக கழக அமைப்பு செயலாளர் மற்றும் கடலூர் அதிமுக தெற்கு மாவட்ட செயலாளர் ரா சொரத்தூர் ராஜேந்திரன் கலந்து கொண்டார். பின்னர் கூட்டத்தில் அவர் பேசுகையில், மக்கள் பயன்பெறும் திட்டம் அனைத்தும் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது எனவும், புரட்சி தலைவி ஜெ ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த மக்கள் பயன்பெறும் திட்டங்களை முடக்கியதும் ஆளும் திமுக அரசு என பேசினார். மேலும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பெண்களுக்காக பல அரசு திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். இதனால் மகளிர் அனைவரும் பயன்பெற்று வந்தனர். ஆனால் தற்பொழுது திமுக ஆட்சியில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை அதிகரித்து வருகின்றது. பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுகின்றது. மேலும் வள்ளலார் சத்தியஞான சபையில் அதிமுக ஆட்சியில் முதியோருக்கான மணிமண்டபம் அமைக்கப்பட்டது என்றார். மேலும் தற்பொழுது நடந்து வரும் திமுக ஆட்சியில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு ஆகியவை அதிக அளவில் நடந்து வருவதாகவும், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறியது ஸ்டாலின் ஆட்சி என்றார். கூட்டத்தில் அதிமுக ஒன்றிய நகர நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
பதினைந்து சட்டமன்ற உறுப்பினர்களை திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றது. அறுபத்தி ரெண்டிலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தன்னுடைய சொந்த மண்ணிலே காஞ்சியிலே தோற்கடிக்கப்படுகிறார். பின் நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக தேர்வு செய்கிறார்கள். அதைத்தான் இங்கே பேசிய தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர்கள் உட்பட நாடாளுமன்றத்தில் அண்ணா அவர்கள் உரையாற்றுகிறார்கள். அண்ணா அவர்கள் எம்ஜிஆரை போல வசீகர அந்த தோற்றத்தை உடையவர் அல்ல. புரட்சி தலைவி அம்மா அவர்களைப் போல வசீகர தோற்றத்தை, மக்களை ஒன்றாக திரட்டக்கூடிய சக்தியை, ஆற்றலை பெற்ற தலைவர் அல்ல. ஆனால் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் அவர் பார்க்காத துறையே இல்லை. அதனால்தான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை அழகாக சொன்னார்கள். அண்ணா துறை என்றால் அவர் என்ன துறை, எல்லா துறையையும் கையில் எடுக்கிற ஒரே பேரறிஞர் அண்ணா அவர்கள் என்று சொன்னார்கள். அது பத்திரிகை துறையாக இருக்கட்டும், பத்திரிகையிலே ஆசிரியராகட்டும், நாடகத்துறையாகட்டும், திரைப்படத்துறையாகட்டும், இயக்குனர் துறையாகட்டும், எந்த துறையாக இருந்தாலும் அதிலே வல்லமை படைத்தவர். அதே போல தமிழிலே பேசுகிற அந்த அறிவாற்றல், தமிழிலே மட்டுமல்ல ஆங்கில புலமையையும் சிறப்பாக உரையாற்றக்கூடிய ஒரே தலைவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். மூன்றரை அடிக்கு சொந்தக்காரர், கருநீல உடம்புக்கு சொந்தக்காரர், காவி பற்களை கொண்ட வெற்றிலை பாக்கு போடக்கூடிய பழக்கத்தை பெற்றவர். அப்படிப்பட்ட பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் நாடாளுமன்றத்திலே உரையாற்றுகிறார்கள். அவையிலே அன்றைக்கு பாரத பிரதமராக.